கவிதை நெஞ்சுக்குள் ஈரமில்லை. கவிதை நெஞ்சுக்குள் ஈரமில்லை. நீருக்குள் வாழும் தாமரை தண்ணிக்குள் மூழ்கினாலும் அது நீரில் ஒட்டுவதில்லை. சில உறவுகள் ஒட்டி பிறந்தாலும் எம்மோடு ஒட்டுவதில்லை. பாலைவனத்தில் பசுமையை காண முடியுமா? சிலர் நெஞ்சுக்குள் ஈரத்தை பார்க்க முடியுமா? கல்லுக்குள்ளும் ஈரமுண்டு காரணம் அதற்குள் தேரையுண்டு. சிலர் நெஞ்சுக்குள் ஈரமில்லை அதனால் அங்கு அன்புக்கு இடமில்லை. நீருக்குள் வாழும் தாமரை தண்ணிக்குள் மூழ்கினாலும் அது நீரில் ஒட்டுவதில்லை. சில உறவுகள் ஒட்டி பிறந்தாலும் எம்மோடு ஒட்டுவதில்லை. பாலைவனத்தில் பசுமையை காண முடியுமா? சிலர் நெஞ்சுக்குள் ஈரத்தை பார்க்க முடியுமா? கல்லுக்குள்ளும் ஈரமுண்டு காரணம் அதற்குள் தேரையுண்டு. சிலர் நெஞ்சுக்குள் ஈரமில்லை காரணம் அங்கு அன்புக்கு இடமில்லை. கல்லுக்குள்ளும் ஈரமுண்டு காரணம் அதற்குள் தேரையுண்டு. சிலர் நெஞ்சுக்குள் ஈரமில்லை காரணம் அங்கு அன்புக்கு இடமே இல்லை. நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர கவிதைகள் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய நண்பர்களுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களுக்கு மீண்டும் உங்களுக்கு நன்றியை கூறுகின்றேன். முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்பேன். நன்றி. மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன்.